அடுத்தபடியாக நன்செய் அமைப்பு ஒரு சாதாரண அமைப்பு கிடையாது. தொடர்ந்து சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட 2018இல் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு 2019ஆம் ஆண்டு முதல் களப்பணியை ஆரம்பிக்கிறாங்க. அந்த 2019இல் மட்டுமே 40 கண்மாய்களில் கிட்டத்தட்ட 50,000 பனை விதைகளை நட்டு மிக பிரம்மாண்டமான சாதனை படைத்த ஒரு அமைப்பு. அது மட்டும் கிடையாது, தொடர்ந்து மரத்தில் அடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஆணியை பிடுங்க வேண்டும் என்பதற்காக, அதுக்கு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆணி பிடுங்கும் திருவிழா அப்படின்ட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு விழாவை எடுத்து தொடர்ந்து மரத்தில் இருக்கக்கூடிய ஆணிகளை பிடுங்கி மரத்திற்கு மறுவாழ்வு கொடுத்திருக்கின்ற ஒரு சிறந்த அமைப்பாக நன்செய் அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2020ஆம் ஆண்டு, இதுக்கு முன்னாடி 2019ஆம் ஆண்டு சொன்னோம், இப்போ 2020ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 70,000 பனை மரத்தை நட்டு மிக பிரம்மாண்டமான சாதனை படைத்திருக்க நன்செய் அமைப்பு. அதே போல் 2021இல் கிட்டத்தட்ட 30 நீர்நிலைகளில் 60,000 பனை விதைகளை நட்டு மீண்டும் மீண்டும் மிக பிரம்மாண்டமான சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இந்த நன்செய் அமைப்பு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் உச்சகட்டமாக 2022ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 1,00,000 பனை விதைகளை நட்டு மிக பிரம்மாண்டமான சாதனை படைத்திருக்கு இந்த நன்செய் அமைப்பு. இவ்வளோ கடினமாக உழைச்சிக்கிட்டு இருக்க இந்த அமைப்பை கௌரவிக்கும் விதமாக பசுமை பணிகளுக்கு அன்றே பெரிய அங்கீகாரமாக நன்செய் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பசுமை செந்தில் அவர்களுக்கு தமிழக அரசு 2021ஆம் ஆண்டிற்கான பசுமை முதன்மையாளர் எனப்படும் கிரீன் சாம்பியன் விருதை வழங்கி நம்முடைய அண்ணன் அவர்களை கௌரவப்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அத்தோடு சென்னையில் நடைபெற்ற பசுமை தமிழ்நாடு இயக்க தொடக்க விழாவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய அண்ணன் அவர்களுக்கு நன்செய் அமைப்புடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பசுமை செந்தில் அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கி சிறப்பு படுத்தியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட தமிழக அரசால் கௌரவிக்கப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான அமைப்புக்கு கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி சிறந்த சமூக சேவைக்கான விருதை வழங்குவதில் பெருமைப்படுகிறது. அந்த விருதை வழங்குவதற்காக நம்முடைய சிறப்பு விருந்தினர் மிஸ்டர் JSD Anbazhagan BE அவர்களையும் நம்முடைய கல்லூரி முதல்வர் தாரிக் அகமது ஆலிம் பிலாலி அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். நன்செய் அமைப்பு அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அண்ணன் பசுமை செந்தில் அவர்கள் நமக்கு முன்னாடி ஒரு சிற்றுரை வழங்குவார்.
அனைவருக்கும் பசுமை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் சொன்னாங்க 2018 ஆரம்பிச்சதா சொன்னாங்க, அது தவறு. 2007 வந்து நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பித்தோம்னா நாங்கள் 2004 2007 பாளையம் ஹாஜி கருத்தராவுத்தூரில் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போது NSS கேம்பில் வந்துட்டு சுனாமி வந்து 2004 அப்போ ஆரம்பித்தோம் அந்த பணி. அப்போ பார்த்தீங்கன்னா என் கூட ஸ்கூலில் படித்த பசங்க, ஸ்கூல்லேருந்து காலேஜ் வர படித்த பசங்க என் கூட வந்து ஒரு 7 பேர் இருக்காங்க. அவங்கள வச்சு பார்த்தீங்கன்னா 2004லேருந்து காலேஜில் வந்து சின்ன சின்ன ஈவெண்ட்டு எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணி NSS மூலியமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். 2007 வந்து வெளியே வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், இந்த குடியரசு தினம், சுதந்திர தினம், தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்து சின்ன சின்ன ஈவெண்ட்டாக வந்து ஸ்கூல் காலேஜில் போய் அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணுறது, மரக்கன்று நடவு பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்துட்டு 2018 வந்துட்டு இந்த பனை நடவை ஸ்டார்ட் பண்ணலாம், பனை நடவை முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இலக்காக தேனி மாவட்டம் ஃபுல்லாக கொண்டு போகணுன்றதான் எங்கள் இலக்கு. 2018 பார்த்தீங்கன்னா நம்ம பனை விதைகள் வந்து நம்ம அரசநாயக்கனூரில் 2 தோட்டம் பனை தோட்டங்கள் இருக்குது. அந்த தோட்டங்களில் போயிட்டு பார்க்கணும்னா பனை விதைகள் நிறையா இருக்குது. பனை விதைகளை வந்து சேகரிச்சிட்டோம். சேகரிச்சுட்டு அந்த பனை விதைகளை வந்து கொண்டு வர முடியல. எங்கள் இலக்கு வந்து பெருசாக இருந்துச்சு. மாவட்டம் ஃபுல்லாக வந்து விதைகளை போய் நீர்நிலைகளை நடவு பண்ணணுன்றது எங்கள் இலக்கு பெருசாக இருந்துச்சு. ஆனால் பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய தடையாக இருந்துச்சு. அப்போ அந்த பொருளாதார தடையை இருக்கும்போது என்ன பண்ணோம்னா, இந்த வருடம் வந்து 2018 இந்த பனை நடவை முன்னெடுக்க முடியாது அப்படின்னு கைவிட்டோம். கைவிட்டப்போ பார்த்தீங்கன்னா அவர் சகாயம் IAS group வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பனை விதை வேணும்னு கேட்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து 2018 வந்து நாங்கள் சேகரித்த ஒரு 25,000 விதைகளை வந்து அந்த அமைப்புக்கு கொடுத்துட்றோம். அடுத்து 2019 அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் எல்லாமே பனை விதைகள் நடவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து மாவட்டத்தில் இருக்க எல்லா அமைப்புகளும் வந்து எங்களுக்கு விதை வேணும்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி மிகப்பெரிய பொருளாதார தடையாக இருக்குது. அப்போ தான் வந்துட்டு போஸ்ட்டில் வந்து அந்த ஃப்ளேயர் போடும்போது தான் பக்கத்தில் இருக்க நம்ம அழுகச்சிகர் ஸ்கூலு நயினார் அண்ணன் வந்து, தம்பி இதுக்கு என்ன வேணும்னாலும் சப்போர்ட் நான் பண்ணுறேன்னு சொல்லி 2018 அண்ணன் வந்து கை கொடுக்குறாங்க. அப்போ கை கொடுக்கும்போது தான் வந்துட்டு கிட்டத்தட்ட அந்த வருஷமே பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 விதைகள் விதைச்சோம். 35,000 விதை 2019 விதைச்சோம். அதே இன்க்ரிமெண்ட் ஆகி இன்க்ரிமெண்ட் ஆகி இப்போ வந்து 1,00,000 விதைகளில் வந்து நிற்கிது.
அதாவது இது நன்செய் அமைப்பு முன்னெடுத்துச்சுன்னா நன்செய் அமைப்பு இந்த பனை நடவை முன்னெடுக்கலை, நன்செய் அமைப்பு ஒருங்கிணைப்பு தான் பண்ணதே ஒழிய நன்செய் அமைப்பு முழுக்க முழுக்க இந்த தேனி மாவட்டத்தில் பனை விதைகள் நடவு பண்ண கிடையாது. இந்த சோலைக்குள் கூடல், தேனீக்கள் அறக்கட்டளை இந்த மாதிரி அமைப்புகள் வச்சு தான் வந்து நாங்கள் நடவு பண்ணமே ஒழிய நன்செய் ஒரு அமைப்பாக வந்து இந்த பனை நடவை முன்னெடுக்கலை. அவங்க எல்லார் சப்போர்ட்டில் தான் அந்த பனை நடவை முன்னெடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுவிலார்பட்டியில் ஒரு குளத்தை தூர்வாரணும். தூர்வாரும் போது தான் வாலண்டியர்ஸ் வந்து நிறையா வந்து சேர்ந்தாங்க. அப்போ வந்து இந்த வாலண்டியர்ஸை வந்து தொடர்ச்சியாக வந்து மாவட்டம் ஃபுல்லாக வந்து ஒரு நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தணுன்றதுக்காக வேண்டி தான் தேனி மாவட்ட தன்னார்வலர்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இல்லாமல் ஒரு நான் ரிஜிஸ்டர்ட் அமைப்பாக வச்சு நாங்கள் தேனி மாவட்டம் ஃபுல்லாக வந்து இந்த சோலைக்குழு கூடல், தேனீக்கள் அறக்கட்டளை எல்லாருடைய ஒத்துழைப்பில் இந்த ஆணி விழுங்கும் திருவிழா, தேனி பனை நடவு இந்த மாதிரி பணிகளை பண்ணிட்டு வரோம். இது இல்லாமல் துணிப்பை இயக்கம்னு சொல்லி துணிப்பை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் நம்ம பாளையம் தேனி மாவட்டம் ஃபுல்லாகவே வந்து இப்போ தமிழ்நாட்டு அளவுலேயே வந்துட்டு நம்ம கேட்குறவங்களுக்கு வந்துட்டு மரக்கன்றுகள் நடவு பண்ணி கொடுக்குறோம். அங்கங்கே இருக்க அமைப்புகளை கொடுத்து அவங்க கேட்குறவங்களுக்கு மரக்கன்றுகளை கொடுத்து சொல்லி நடவும் பண்ணி கொடுக்குறோம். அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் 50 ஏக்கர் வந்து இப்போது வந்து நம்ம சிஎம் வந்து பார்த்திங்கன்னா பசுமை தமிழ்நாடு இயக்கம்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் 2022 ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இருக்க கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா பசுமைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. 33% காடுகளை உருவாக்கணும்னு சொல்லிட்டு பெரிய இலக்காக வந்து நம்ம சிஎம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை முன்னெடுக்கிற விதமாக பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் ஒரு 50 ஏக்கர் இடங்களை வந்து தேர்வு பண்ணியிருக்கோம். அதாவது பயோடைவர்சிட்டி ஃபாரஸ்ட் கானகம் அமைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் முதற்கட்டமாக பார்த்தீங்கன்னா பாளையம் ஹாஜி கருத்தராபத்தில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் பரப்பளவில் பல்லுயிர்களுக்கான கானகங்க அமைச்சிருக்கோம். அந்த கானகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம Athayi அரபிக் காலேஜ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட் இருக்கீங்களா என்னன்னு தெரியல. 2022 இப்போ பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய வந்து 1 இயர் ஆகுது. போன 2022 நவம்பர் நாட்டம். இப்போ 3 வருஷத்துக்கு உண்டான மர வளர்ச்சி வந்து நம்ம 1 ஏக்கரில் வந்து ஒரு 1000 மரங்களை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வகையான பட்டாம்பூச்சிகள் இருக்குது, காடை இருக்குது, முயல் இருக்குது, பக்கத்தில் அந்த ஃபாரஸ்ட் இருக்கிறனால எல்லாருமே பல்லுயிர்களுக்கான சூழலை வந்து நம்ம உருவாகியிருக்கோம். அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு 50 சென்டில் வந்து ஒரு பயோடைவர்சிட்டி ஃபாரஸ்ட் உருவாகியிருக்கோம். அதே மாதிரி சின்னமனூரில் ஒரு 3 ஏக்கரில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம பென்னிக்குக் அவர்களை நினைவை போற்றும் விதமாக லோயர் கேம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் வந்து தேர்வு பண்ணியிருக்கோம். அடுத்த வாரம் வந்து அந்த குறுங்காட்டிற்கான பசுமை கானகத்திற்கான பணிகளை வந்து நம்ம மேற்கொள்கிறோம். ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம வந்துட்டு மரக்கன்று நடுறது வந்து நம்ம செயலான்னு கேட்டிங்கன்னா நம்ம செயலே கிடையாது. அது இயற்கைக்கு எதிரான செயல். அது வன உயிரினங்களும் பறவைகள், காக்கா குருவிகள் தான் மரங்களை நடணுமே ஒழிய மனிதர்கள் வந்து நம்ம நடக்கூடாது. அது இயற்கைக்கு எதிரான செயல். அந்த அளவுக்கு வந்து நம்ம கொண்டு வந்து விட்டோம். அதுக்காகத்தான் வந்து நம்ம பல்லுயிர்களுக்கான கானகத்தை உருவாக்கி பல மரக்கன்றுகளை நடவு பண்ணி அந்த பழக்கன்றுகள் மூலியமாக பறவைகள் வந்து உண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது பல விருட்சங்களாக வந்து விதைகளை போடும், விதைகளை தூவும், அதுகளை நடவு பண்ணுறதுக்காண்டி தான் கானகங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் வந்து தொடர்ச்சியாக வந்து அதாயி அரபிக் கல்லூரி எங்கள் நன்செய் அமைப்பிற்கும் தேனி மாவட்ட தன்னார்வலர்களுக்கும் ஒத்துழைப்பு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். விருது வழங்கிய சிறப்பித்த அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து நன்செய் அமைப்புடைய சமூக சேவை தொடர கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி சார்பாக வாழ்த்துகிறோம்.